வணக்கம். இன்னைக்கு நாம Tirupati யில நடக்கிற ஒரு மிக மிக அற்புதமான சேவை, அதாவது தோமால சேவை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க, அந்த தெய்வீக அனுபவத்துக்குள்ள நாமளும் சேர்ந்து பயணிக்கலாம். நம்ம எல்லாருக்குமே பெருமாளை கண்ணுலயே நிறுத்திக்கிற மாதிரி ஒரு நிமிஷமாவது பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனா ஒரு நாப்பத்தஞ்சு நிமிஷம், அதுவும் ரொம்ப பக்கத்துல இருந்து அவரை பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்?
அந்த கனவை நனவாக்குற ஒரு சேவை தான் இந்த தோமால சேவை. அதாவது தோள் மாலை சேவைங்கிறது தான் காலப்போக்குல மருவி தோமால சேவைன்னு ஆயிடுச்சு. பெருமாளுக்கு வாசம் வீசும் பூமாலைகளை சாத்தி அழகு பாக்குறத நாம ரொம்ப நெருக்கமா இருந்து பாக்குற ஒரு வைபவம் இது.
சரி வாங்க, இந்த சேவை ஏன் இவ்ளவு ஸ்பெஷல்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். பக்தர்களோட மனச ஏன் இது இவ்ளோ ஈர்க்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த சேவையோட மிகப்பெரிய சிறப்பே இதுதாங்க. யோசிச்சு பாருங்க, மூலவர்ல இருந்து வெறும் பத்து பதினஞ்சு அடி தூரத்துல உட்கார்ந்து கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் அந்த தெய்வீகத்தை கண்ணார தரிசிக்கலாம். இது வேற எந்த தரிசனத்திலயும் கிடைக்காத ஒரு பாக்கியம்.
இப்படி ஒரு ஆழமான மறக்க முடியாத அனுபவத்துக்கான டிக்கெட் விலை வெறும் இருநூத்தி இருபது ரூபாய் தான். இதனாலதான் இந்த சேவைக்கு எப்போதுமே பயங்கர டிமாண்ட் இருக்கு.
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சேவை தினமும் நடந்தாலும் பொதுமக்களான நாம செவ்வாய், புதன், வியாழக்கிழமைகள்ல நடக்கிற அதிகாலை சேவையில மட்டும்தான் கலந்துக்க முடியும்.
சரி, இவ்ளோ சிறப்பான இந்த சேவைக்கு டிக்கெட் எப்படி புக் பண்றது? வாங்க, அந்த நடைமுறைகளை இப்ப நாம பார்க்கலாம். இந்த புனிதமான சேவைக்கு முன்பதிவு செய்ய மூணு வழிகள் இருக்கு. ஒன்னு, ஆன்லைன் எலக்ட்ரானிக் லக்கி டிப். ரெண்டாவது, ஆஃப்லைன் எலக்ட்ரானிக் லக்கி டிப். மூணாவது, சிபாரிசு கடிதம் மூலமா போறது.
இதுல ஆன்லைன் லக்கி டிப் ரொம்ப முக்கியம். இந்த தேதியெல்லாம் மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. மாசம் பதினெட்டாம் தேதி காலையில பத்து மணிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பிக்கும். இருபதாம் தேதி காலையில பத்து மணிக்கு முடியும். அதே இருபதாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிக்கு ரிசல்ட் சொல்லிடுவாங்க. செலக்ட் ஆனவங்க இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள பணத்தை கட்டணும். உங்களுக்கு மெயிலும் எஸ்எம்எஸும் வந்துடும்.
சரி, சேவை இன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும்? அதிகாலை மூணு மணிக்கெல்லாம் வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸ் ஒன்னுக்கு ரிப்போர்ட் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியம், உங்க சேவை டிக்கெட்டையும் ஒரிஜினல் ஆதார் கார்டையும் மறக்காம எடுத்துட்டு போயிடுங்க.
அடுத்தது ஆடை கட்டுப்பாடு. இது ரொம்ப முக்கியம். ஆண்கள் கண்டிப்பா வேட்டி தான் கட்டணும். ஷர்ட், பனியன் போடக்கூடாது. ஒரு மேல் துண்டு போட்டுக்கலாம். பெண்கள் புடவை அல்லது துப்பட்டாவோட சுடிதார் கட்டாயம் அணியணும். இது ஆலயத்தோட புனிதத்தை காக்க நாம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இப்போதான் நாம அந்த அனுபவத்தோட உச்ச கட்டத்துக்கே வரோம். சேவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடக்கிற அந்த மாலை ஊர்வலம், அடடா, நம்மள பக்தி பரவசத்துல மூழ்கடிச்சிடும். சரியா அதிகாலை மூணு நாற்பது மணிக்கு அந்த இடமே தெய்வீக அதிர்வுகளால நிரம்ப ஆரம்பிக்கும். அந்த ஒரு புனிதமான காட்சி அப்பதான் தொடங்கும்.
சுத்தி மங்கள வாத்தியங்கள் முழங்கிக்கிட்டு இருக்கும். அப்போ தலைமை அர்ச்சகரான ஜீயரும் அவரோட உதவியாளர் ஏகாங்கியும் அன்னைக்கு பெருமாளுக்கு சாத்த போற மாலைகளை ஒரு பெரிய மூங்கில் கூடையில வச்சு சுமந்து வருவாங்க. அவங்க முதல்ல கொடிமரத்தை சுத்தி வந்து அப்புறமா அந்த புனிதமான மாலைகளை கருவறைக்குள்ள இருக்கிற அர்ச்சகர்கள் கிட்ட கொடுப்பாங்க. பார்க்கவே சிலிர்த்துடும். மாலைகள் உள்ள போனதும் நம்மளோட பயணம் ஆரம்பிக்கும். நம்மள கருவறையை நோக்கி கூட்டிட்டு போவாங்க. இந்த வழி தோமால சேவையில கலந்துக்கிறவங்களுக்கு மட்டுமேயான ஒரு ஸ்பெஷல் வழி. நாம வழக்கமா துவாரபாலகர்கள், அதாவது ஜெய விஜயன் இருக்கிற இடத்திலிருந்து தான் தரிசனம் பண்ணுவோம் இல்லையா? ஆனா இந்த சேவையில அவங்கள கடந்து உள்ள போகும். முதல் பிரகாரமான திருமண்டபத்தை தாண்டி அதற்கடுத்து இருக்கிற சின்ன அறையான ராமர் மேடையையும் கடந்து நேரா மூணாவது பெரிய அறையான சயன மண்டபத்துல போய் உட்கார போறோம். நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களை பெருமாள் கிட்ட கூட்டிட்டு போற மாதிரி இருக்கும். இந்த சயன மண்டபம் எங்க இருக்கு தெரியுமா? பெருமாள் இருக்கிற அந்த கர்ப்பகிரகத்துக்கு, அதாவது கருவறைக்கு நேர் முன்னாடி. இங்க உட்கார்ந்துதான் நாம அந்த ஒப்பற்ற தோமாலை சேவையையே பார்க்க போறோம். என்ன ஒரு பாக்கியம் இது! இப்போ இந்த சேவையோட இதய பகுதிக்கே வந்தாச்சு. பெருமாளோட திருமேனிய அலங்கரிக்க போற அந்த புனித மாலைகளை பத்தி பார்க்கலாமா? ஒவ்வொரு மாலைக்கும் ஒரு பேர் இருக்கு, ஒரு அர்த்தம் இருக்கு. முதல்ல பெருமாளோட கிரீடத்திலிருந்து ஆரம்பிச்சு அவரோட திருப்பாதம் வரைக்கும் நீளமா சாற்றப்படுற மாலைக்கு பேரு சிகாமணி மாலை. அடுத்து ரெண்டு தோள்பட்டைகள்ல இருந்து பாதம் வரைக்கும் சாத்தப்படுற ரெண்டு மாலைகள், அது சாலகிராம மாலை. கழுத்தை சுத்தி அலங்கரிக்கிற ரெண்டு மாலைகளுக்கு பேரு கண்டசாரி மாலை. பெருமாளோட மார்புல இருக்கிற தாயார்களுக்காக சாற்றப்படுற மாலை வச்சஸ்தல மாலை. அவரோட கையில இருக்கிற நந்தகவாளுக்காக சாத்தப்படுறது கட்டாரி சரம். சங்கு சக்கரத்துக்காக சாத்தப்படுறது சங்க சக்கர மாலை. அப்புறம் முழங்கை, இடுப்புல இருந்து முழங்கால் வரை, முழங்கால்ல இருந்து பாதம் வரைக்கும்னு மூணு மாலைகளோட தொகுப்புக்கு பேரு தாவள முழு. கடைசியா பெருமாளோட திருப்பாதங்களுக்காகவே சமர்ப்பிக்கப்படுறது தான் திருவடி தண்டாலும் மாலை.
நம்ம மூலவர் வெங்கடேச பெருமாளுக்கு மட்டும் இல்லங்க, கருவறையில இருக்கிற பஞ்ச பேரர்கள், அதாவது போக ஸ்ரீனிவாசமூர்த்தி மாதிரி உற்சவ மூர்த்திகளுக்கும் சக்கரத்தாழ்வாருக்கும் கூட தனித்தனியா மாலை சாத்துவாங்க. நாம இவங்க எல்லாரையும் ஒன்னா தரிசிக்கிற பாக்கியம் கிடைக்கும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, தோமால சேவைங்கிறது நம்ம இறைவன், அவரோட தெய்வீக துணையாக இருக்கிற மற்ற தெய்வங்கள், அவரோட புனித ஆயுதங்கள்னு எல்லாத்துக்கும் மணம் வீசுற பூமாலைகளை சாத்துறத நம்ம கண்ணுக்கு மிக பக்கத்துல இருந்து மனசு குளிர தரிசிக்கிற ஒரு புனிதமான சடங்கு.
கிட்டத்தட்ட நாப்பத்தஞ்சு நிமிஷம் நடக்கும் இந்த சேவை. நடுவுல பல முறை திரையிட்டு ஆரத்தி காட்டுவாங்க. சேவை முடிஞ்சதும் நம்ம வரிசையா போய் பெருமாளை நம் பக்கத்துல நின்னு தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரலாம். அந்த அனுபவமே தனி.
இப்போ நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த பெருமாளோட அருளால இந்த புனிதமான நேரம் உங்களுக்கு கிடைச்சா உங்க மனசுல என்ன பிரார்த்தனை இருக்கும்? அந்த நாப்பத்தஞ்சு நிமிஷமும் நீங்க அவர்கிட்ட என்ன கேப்பீங்க? இந்த ஒரு தெய்வீகமான சிந்தனையோட இந்த விளக்கத்தை நாம முடிச்சுக்கலாம்.